சண்டே ஒரு லாங் ரைடு அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு அழகான இடத்த பார்த்தேன். எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா? வாங்க. இந்த அழகான லொகேஷன் எங்க இருக்குன்னா நார்த்தன் சிங்கப்பூர்ல மண்டாய் ஏரியால செலிட்டார் ரிசர்வாயர் பார்க்ல தாங்க இருக்கு. இந்த ரிசர்வார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கட்டப்பட்டதுங்க. இந்த பார்க்கோட ஏரியா பதினஞ்சு ஹெக்டேருங்க. இந்த ரிசர்வார்ல ஃபிஷிங் வந்து பெர்மிட்டடுங்க. நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்கதை பார்த்து நம்ம ரசிக்கலாம். இந்த பார்க் இருபத்தி நாலு மணி நேரம் திறந்திருக்குங்க. இங்க மூணு கார் பார்க் இருக்கு. எல்லாமே ஃப்ரீ கார் பார்க் தான். அது மட்டும் இல்ல, அங் மோக்கியோ பஸ் இன்டர்சேஞ்சில இருந்து பப்ளிக் பஸ் நூத்தி முப்பத்தி எட்டு எடுத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரலாங்க. இப்ப நீங்க பாக்குற நடப்பாதையில வாக்கிங், ஜாகிங் இந்த ரிசர்வார் அழகா பார்த்துட்டே நடக்கலாம். உங்களோட இடதுபுறத்துல கால்ஃப் கிளப் இருக்குது. நிறைய மலர்கள் பூத்து குலுங்குங்க. இந்த அழகை ரசிச்சுட்டு நேராக நடந்து வரும்போது ஒரு லுக் அவுட் டவர், ராக்கெட் டவர்னு கூட சொல்லுவாங்க. பதினெட்டு மீட்டர் உயரங்க. இந்த டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கட்டியிருக்காங்க. ஆறு மாடிகள் கொண்டது. சுழல் போன்ற மாடிப்படி மூலமா மேல போகலாம். Walking, jogging, hiking, photography, bird வாட்சிங் எல்லாத்துக்குமே பெஸ்ட் பார்க்குங்க இது.